கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இன்றைக்கு இறைப்பற்று இறைப்பற்றுள்ளவர்கள் எப்படி பேச வேண்டும், இறைப்பற்றும் அவர்களுடைய பேச்சும் என்பது குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இறைப்பணியில் நீங்கள் இதை மற்றவர்களுக்கும் உங்களோட பங்கிலையோ இல்லை உங்களுடைய அன்பிய குழுக்களிலேயோ மற்றவர்களுக்கு பகிரும் பொழுது இந்த இறைச்செய்தி கேட்கும் ஒரு ஆன்மாவாவது தொடப்பட்டு ஆண்டவருடைய வழி நடக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். சரிங்களா? ஏன்னா அந்த இறைச்செய்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரு பக்கமும் வெட்டக்கூடிய கூரான வாள் போன்றது. இது இறைச்செய்தி அறிவிக்கும் எனக்கும் இதை கேட்கும் உங்களுக்கும் இந்த இறை வார்த்தை நமது ஆன்மாவை ஊடுருவி நம்மை வந்து அந்த ஆண்டவருடைய வழியில் வழிநடத்தி செல்ல ஒவ்வொரு நாளும் ஜெபித்து நாங்கள் இதை பகிர்கிறோம். அதனால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து இந்த கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. சரிங்களா? ஓகே, சரி. இன்றைக்கு இறைப்பற்று உள்ளோரின் பேச்சு எப்படி உள்ளது என்பது குறித்து பார்க்கிறோம் இல்லையா? சீராக்கின் ஞானம் உள்ள இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
இறைப்பற்றுள்ளோரின் பேச்சு எப்போதும் ஞானமுள்ளது. அறிவிலிகள் நிலவு போல மாறுபடுவர்.
ஆமென். Praise the Lord.
amen.
பாருங்க, இறைப்பற்றுள்ளோரின் பேச்சு எப்போதும் ஞானம் உள்ளது, அறிவிலிகள் நிலவு போல் மாறுபடுவர். அப்ப ஞானமுள்ள பேச்சு, அறிவிலிகள் பேச்சு நிலவு போல் மாறுபடுறதுன்னா நிலவு எப்படி வளருது, தேயுது. சில பேர் சொல்லுவாங்களே, லுனாட்டிக் பர்சன் பாங்க. லுனாட்டிக்னா அந்த தான், நல்லா பாசிட்டிவாக பேசுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நெகட்டிவாக இருப்பாங்க. அதாவது அந்த பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அறிவிலிகள் எப்பொழுதும் ஒரே மாதிரி, சாரி, இறைப்பற்றுள்ளவர்கள் எப்பொழுதும் ஒரே மாதிரி நிலையான பேச்சுள்ளவர்களாக இருப்பார்கள். பாருங்க, நமது பேச்சு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம ஞானத்தோடு உள்ளமா? இறைப்பற்று உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா கனிவாக பேசுவார்கள், நேர்மையாக பேசுவார்கள், தவறுகளை தைரியமாக சுட்டி காட்டுபவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? அப்ப பாருங்க, திருமுழுக்கு யோவான் பார்த்து ஏரோதுட்ட போயிட்டு, நீ உன்னுடைய சகோதரின் மனைவியை தவறான உறவில் வைத்துள்ளாயின்னு சொல்லி நேர்மையோடும் அதிகாரத்தோடும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அவர்கிட்ட சொல்றார். சரிங்களா? தவறை சுட்டி காட்டுகிறார். ஸ்தேவான் பார்த்தீங்கன்னா பரிசேயர்கள் சதுசேயர்கள் முன் தான் கொல்லப்படுவோம் தெரிஞ்சும் ஸ்தேவான் வந்து தைரியமா சொல் பேசுறாரு. பேதுரு வந்து பயந்தாங்குள்ளியா இருந்த பேதுரு, ஆனா அந்த திருத்துதர் பணிகளில் வாசிக்கிறோம், எப்படி அதிகாரத்தோடு இறை வார்த்தை அறிவித்தார் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த இறைப்பற்றோடு இருந்ததுனால அந்த நேர்மையான தைரியமான பேச்சுகள் அவர்கள்ட்ட இருந்து வந்ததா பார்க்கிறோம். அப்ப நாம பேச்சு எப்படி, நம்ம பேசுவது எப்படி இருக்குன்றதை நம்ம கொஞ்சம் செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை நாக்கு பேச்சும்பாங்க. ரெட்டை நாக்கு பேச்சுன்னா அது எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தரை பற்றி, அதாவது அலுவலெல்லாம் இருக்கட்டும், இல்லை எங்கேயா இருக்கட்டும், ஐயோ அவனா பயங்கர மோசமான ஆள், ஐயோ அவன்கிட்ட எல்லாம் எப்படியெல்லாம் அவன்லாம் ஒரு ரொம்ப மோசம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எதிர்த்தா அப்படி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ வாங்க சார் இப்போதான் உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி அப்படியே மாற்றி பேசுவாங்க. இந்த ரெட்டை நாக்கு பேச்சு. இப்படிப்பட்ட பேச்சுகள் நம்மள்கிட்ட இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்மளை நாம் கொஞ்சம் ஆனால் அதாவது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பேச்சுகள் நாம் இருக்கு. நான் வந்து இறைப்பற்றுள்ளவர்களாக இருந்தால் நாம் இப்படி இருக்க மாட்டோம். ஏன்னா அவர்கள்ட்ட அவர்கள் செய்கிற தவறுகளை நாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். பாருங்க, சீராக்கின் ஞான நூல் நாற்பத்தி ஒன்று எட்டு இவ்வாறாக சொல்கிறது.
இறைப்பற்றில்லாதவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு வரும். உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை கைவிட்டவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு வரும். ஆமென். Praise Lord.
Amen, praise the Lord. பாருங்க, இந்த வார்த்தை கேட்பதற்கு கொஞ்சம் பயமா இருக்குது இல்லைங்களா? இறைப்பற்றில்லாதவர்களே ஐயோ உங்களுக்கு கேடு வரும். உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை கைவிட்டவர்களே ஐயோ உங்களுக்கு கேடு வரும். இது பார்த்தீங்கன்னா பிரியமானவர்களே, இறைப்பற்றில்லாதவர்களே ஐயோ உங்களுக்கு. இன்னைக்கு நம்மளை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், நம்மளோட இறைப்பற்று எப்படி இருக்கிறது. நம்ம ஜெபமாலை சொல்றோம், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போறோம், இல்லை டெய்லி திருப்பலிக்கு போறோம். இப்படி இருப்பதனால் நாம் இறைப்பற்று உள்ளவர்களாக இருக்கின்றோமா? அப்படி என்றால் நாம் கொஞ்சம் நம்மளையே சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். இறைப்பற்று எந்த நிலையிலும் கடவுளை மட்டும் பற்றி பிடித்துக் கொள்வதுதான் இறைப்பற்று. ஆனால் நம்ம ஜெபமாலை சொல்லலாம், ஆலயத்துக்கு போகலாம், எல்லா காரியங்களையும் தியானங்களுக்கு செல்லலாம். ஆனால் சில நேரங்களில் இந்த உலக கவலைகளினால் மந்தமடைந்து, ஆ என்ன கோயிலுக்கு போகிறோம், என்ன ஆண்டவர் ஏன் எவ்வளவு சோதிக்கிறார், ஆண்டவர் நம்மளை சோதிக்கிறார். யாக்கோபு ஒன்று ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்குறோம் இல்லையா? ஆ சோதனை என்பது கடவுளிடமிருந்து வருவதல்ல என்று பார்க்கிறோம். அப்போ அந்த இறைப்பற்றோடு இருக்கும் பொழுது நாம் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா நினச்சிக்கணும். நமக்கு தீமைகளையும் நன்மையாக மாற்றக்கூடியவர் ஆண்டவர் என்று நாம் விசுவசித்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த இறைப்பற்றில் வாழும்போது நாம் எதற்கும் புலம்ப மாட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இந்த ஆறுதலான இறை வார்த்தைகளை தான் தேடுகிறோம். இப்படிப்பட்ட அந்த எச்சரிக்கை இறை வார்த்தைகளை நாம் எப்பொழுதுமே எடுத்துக்கொள்வதில்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எபிரேயர் பதிமூணு ஐந்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். ஆமென்.
இதை வந்து நம்ம எல்லா வீடுகளையும் பார்க்கலாம்.
Praise Lord.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆனா இதற்கு முன்னாடி இந்த பதிமூணு அஞ்சுல முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கு, என்ன தெரியுங்களா? பொருளாசை விலகி வாழுங்கள், உள்ளதே போதும் என்றிருங்கள், அப்போது நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன். இந்த பொருளாசையை விட்டு வாழுங்கள், உள்ளதே போதும் என்றிருங்கள். இந்த இதை வந்து கட் பண்ணிடுவோம். இதை கட் பண்ணிட்டு இதை மட்டும் எடுத்துப்போம். நான் மட்டும் ஆண்டவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்கோர்ஸ் ஆண்டவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. எப்பொழுது? பொருளாசையை விட்டு விலகி வாழும்போது.
உள்ளதே போதும் என்று இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? ஒவ்வொரு வாட்டியும் கா ஆலயத்துக்கு போகும்போது நம்ம ஆன்ம தேவைகளுக்காக கடவுள்கிட்ட என்ன வேண்டுறோமா, இல்லை உலக தேவைகளுக்காக வேண்டுறோமா? ஆண்டவரே, இந்த பாவத்தை என்னால் விட்டு விட முடியல, இந்த பாவத்திலிருந்து மீண்டு வருவதற்கு எனக்கு உதவுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்றோமா? இல்லை. ஆண்டவரே, இந்த மாதிரி இந்த விட முடியாத பாவ பழக்கமா இருக்கலாம், இல்லை மற்றவர்களுக்காக ஜெபம் பண்றதா இருக்கலாம். நம்ம மட் என்னைக்காவது மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணக்கூடியவர்களா இருக்கிறோமா? அதாவது ஆலயத்துல மன்றாட்டு சொல்றோம், இல்லை இல்லை உண்மையிலேயே உருகி என்ன பக்கத்து வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்காங்க, இல்லை அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு உதவி இதாக இருக்கிறார், அவருக்காக ஜெபிக்கிறோமா? இல்லை. மாறா நமது தேவைகளுக்காக நமக்காக மட்டும்தான் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். பாவ பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நாம் என்னைக்காவது ஜெபிக்கின்றோமா? அதுதான் முக்கியம். பாருங்க, இணைச்சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்றாவதுலேருந்து அந்த அந்த இணை இணைச்சட்டம் இருபத்தி எட்டு வந்து கீழ்ப்படிதலுக்குண்டான ஆசிகள் இருக்குது தலைப்பே. அதுல ஒன்னாவது இறை வார்த்தை என்ன இருக்குன்னு பாருங்க.
உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகிலுள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆமேன்.
எப்போது ஆமென், எப்போது கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார்?
Praise the Lord.
கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி வாழும்போது அப்போது உன்னை ஆண்டவர் எல்லா மக்களினங்களுக்கு மேலாக உயர்த்துவார்னு சொல்றார். சரிங்களா? ஆனா இந்த இந்த இதை விட்டுருவோம், இந்த கடவுளாய் ஆண்டவருடைய அந்த கீழ்ப்படிதலுக்கு உண்டான அதை விட்டுருவோம் நம்ம. அதை விட்டுட்டு அதுக்கு பின்னாடி நீயோ கடன் வாங்க மாட்டாய், நீ கடன் கொடுப்பாய், ஆண்டவர் உன்னுடைய நிலத்தின் கனிகளை பன்மடங்கு பருகச் செய்வார், இப்படி அதுக்கு பின்னாடி வர ஆசீர்வாத வசனங்கள் எல்லாத்தையும் சொல்லுவோம், எடுத்துப்போம் நமக்கு. ஆனா அந்த முன்னாடி இருக்கிற அந்த கீழ்ப்படிதலுக்கு உண்டான அந்த வார்த்தைகளை நாம் விட்டு விடுவோம். எனவே பிரியமானவர்களே, நாம வந்து இந்த தவக்காலத்துல நாம் இறைப்பற்றுள்ளவர்களா என்று நாம் நம்மை நாமே சுயாவை, கிறிஸ்துவ வாழ்க்கைன்றது எப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மை சுய ஆய்வு செய்து, ஓகே கொஞ்சமா நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த நூறு மீட்டர் பந்தயத்துல உடனே ஒரு இப்போ இருபது முப்பது வினாடி ஓடி கடக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி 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 செல்வதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. சில நேரங்கள் ஆண் தூய ஆவியானவருடைய அருளும் கொடையும் இருந்தால், அன்னை மரியாளுடைய பரிந்துரை இருந்தால், புனிதர்களுடைய பரிந்துரை இருந்தால், இந்த இந்த தூரத்தை அவர்களுடைய துணையுடன் விரைவாகவே நாம் கடந்து அந்த கிறிஸ்துவ வாழ்விலே நாம் நாமும் புனிதர்களாக முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நம்ம எல்லோருமே பாவிகள் தான். ஒவ்வொரு நாளும் நம்மை சுய ஆய்வு செய்து இறைப்பற்றோடு வாழ்வதற்கு ஃபாரூக்கு ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையின்படி நாம் ஜெபிப்போம்.
எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்தோம், இறைப்பற்றில்லாதவர்களாய் வாழ்ந்தோம், உம்முடைய நீதி நெறிகள் எல்லாவற்றையும் மீறி நடந்தோம். ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. நாங்கள் பாவம் செய்தோம், இறைப்பற்றில்லாமல் வாழ்ந்தோம். இறைப்பற்றில்லாட்டி அங்க பாவம் செய்வோம், பாவம் செய்தா அங்க இறைப்பற்று இருக்காது. அப்ப நாம நீதி நெறி இல்லாமல் வாழ்ந்திருக்கோம், பாவம் செஞ்சிருக்கோம், இறைப்பற்றில்லாமல் வாழ்ந்திருக்கோம். அப்ப நாம் ஆண்டவரே இறைப்பற்றோடு வாழ்வதற்கு இன்னும் நாங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய ஆழ் மனதிலோ அடிமனதிலோ இருக்கக்கூடிய பாவ எண்ணங்கள் சிந்தனைகளை விட்டு வாழ்வதற்கு தூய ஆவியார் எங்களுக்கு எங்களை வழிநடத்தும்படியாக, அன்னை மரியாளுடைய பரிந்துரை நமக்கு வழிநடத்தும்படியாக ஜெபிப்போம். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.